Baakiyalakshmi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நம்ம பாக்கியா வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கணேஷ் கால் பண்ணுறாங்க. அங்கே பக்கத்தில் அமிர்தா இருக்காங்க. அமிர்தாக்கு தெரியாமல் கணேஷ் பேச கணேஷ் போயிட்டு பேசிட்டு இருக்காங்க. நம்ம பாக்கியா வந்து என்ன விஷயம், எதுக்காக சும்மா ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கேன்றாங்க. என்ன மேடம், என்ன நீங்கள் மறந்துட்டீங்களா? நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? என்னுடைய மனைவியும் என்னுடைய குழந்தையும் வந்து இங்கே கூட்டிகிட்டு வரணும்னு நான் சொன்னேன் இல்லைன்றாங்க. ஆமாம் சொன்னேன், அதுக்கு இப்போ என்ன பண்ணுறாங்க? இங்கே பாருங்க, உங்களுக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலால என்னால் பொறுத்துட்டு இருக்க முடியாது, அதனால நான் என்னுடைய ஒய்ஃபை வந்து கூட்டிட்டு வர போறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. பாக்கியாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்பவே டென்ஷன்ல இருக்காங்க. அடுத்ததா வந்து நம்ம செழியன் எழில் ரெண்டு பேருமே இப்ப ஜெனியோட வீட்டுக்கு போறாங்க. ஜெனி எங்க இருக்குன்னு சொல்லிட்டு ஜெனியை கூப்பிடுறாங்க. ஜோசப் வந்து இங்க பார், ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து போயிடு, சும்மா தேவையில்லாமலாம் இங்க பேசிட்டு இருக்காதுன்றாங்க. உடனே ஜெனி வீட்டை விட்டு வெளியே வராங்க. ஏன்னா செழியனை பார்க்கணுன்றதுக்காக. உடனே மரியம் வந்து உன் அப்பா கோவப்படுவாரு, உன் அப்பா பண்றது எல்லாமே உன்னுடைய வாழ்க்கைக்காக, உன்னுடைய வாழ்க்கையோட நலத்துக்காக, அதனால பொறுமையா இருன்னு சொல்லிட்டு ஜெனியை உள்ளவே லாக் பண்ணிட்டு வெளியே போயிடுறாங்க. இங்க பாருங்க, ஜெனி வந்து உங்க கூட பேச விரும்பல, அவளுக்கு விருப்பம் இல்லை, இங்க இருந்து நீங்க கிளம்பி போங்கன்றாங்க. ஆனா நம்ம செழியன் முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே அடம் பிடிக்கிறாங்க. ஜோசப்க்கு ஒரு நேரத்துல கோபம் வந்து அடிச்சிடுறாங்க. உடனே கோபம் வந்துடுது எழிலுக்கு. என்னங்க பேசிட்டு இருக்கும் போது அடிக்கிறீங்கன்றாங்க. இங்க பார், நான் உனக்கு மரியாதை கொடுத்துருக்கேன், உன் அண்ணனுக்கு வக்காலத்து வாங்கிட்டு நீ வரியா? இங்க பார், இவனுக்கு விழுந்தாட்டி உனக்கு விழுந்துடும், ஒழுங்கா இங்க இருந்து போயிடுங்கன்றாங்க. முடியாது ஜெனி, இவ்வளோ செழியன் வந்து இவ்வளோ பேசுறான், அவனுக்கு ஒரே ஒரு முறை பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டியா, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எழில் செழியன் ரெண்டு பேருமே மாறி மாறி கூப்பிடுறாங்க. ஜெனி உள்ளேயே அழுதுட்டு ஃபீல் பண்ணிட்டு அவங்க கிட்ட பேசாம அவாய்ட் பண்ணிடுறாங்க. மறுபடியும் அடிக்க வராங்க. உடனே எழில் கோவப்பட்டு அவ்வளவுதான், என் அண்ணன் மேல ஒரு முறை கை வச்சினா நடக்கிறது வேற, நீ வாடான்னு சொல்லிட்டு செழியனை கூப்பிட்டுட்டு அங்க எழில் போயிடுறாங்க. அங்க செழியன் அழுதுட்டு வீட்டுல இருக்க எல்லாரும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பாக்கியா ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. கோபி வந்து நான் சமாதானப்படுத்துறேன், நீங்க போங்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்து அனுப்பிடுறாங்க. இப்ப ஈஸ்வரி தூங்காம அழுதுட்டு இருக்காங்க. ராதிகா போயிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இங்க பாருங்க அத்தை, நீங்க அழாதீங்க, இப்படி ஒரு காலம்னா கடந்து போகும், அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காதுங்கன்னு சொல்லிட்டு ராதிகான்னு சொல்லிட்டு ராதிகா சொல்றாங்க. உடனே என் பேரன் தான் எனக்கு அவ்வளோ உயிர், என் பேரன் தான் எனக்கு எல்லாமே, அவன் வந்து இப்படி கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியலன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கடந்து போகும்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ராதிகாவுடைய தோள் மேல சாய்ந்து அழுந்துட்டு இருக்காங்க நம்ம ஈஸ்வரி. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.